ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam YouTube channel. Tamil Nadu நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலமாக ஆறு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்துக்கு வீடு வழங்குறாங்க. அந்த திட்டத்தை பற்றி தான் தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் இருபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது குடியிருப்புகளை ஆன்லைன் மூலம் விற்பனை செய்யும் புதிய திட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு வந்து தொடங்கியிருக்கிறாங்க. குடிசையில் வாழக்கூடிய மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காகவும் அவர்களுக்கு வீட்டு வத வசதியை வந்து அளிப்பதற்காகவும் வந்து இந்த திட்டத்தை வந்து ஏழை எளிய குடிசை வாழ் மக்களுக்கு மிக குறைந்த விலையில வீடுகள் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக வழங்குறாங்க. ஒவ்வொரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கும் ஒரு முறை வந்து புதிய வீடுகள் கட்டப்பட்டு மக்களுக்கு வந்து அது வழங்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் பதினேழாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு கோடி செலவில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தாறு அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்ட வந்து மத்திய அரசு அனுமதி வழங்கியிருக்காங்க. அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு முதல் இதுவரை வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி ஏழு குடியிருப்புகள் வந்து கட்டி வந்து முடிச்சிருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சராக வந்து மு க ஸ்டாலின் பொறுப்பேற்ற இந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியம் என்ற பெயரை வந்து தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் அப்படின்னு சொல்லிட்டு பெயரை மாற்றிருக்காங்க. அதோட வந்து கடந்த மூன்று ஆண்டுகளில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி வேலையை வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்த ஜூன் மாதத்துக்குள்ள மேலும் வந்து எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொண்ணூற்றி நாலு குடியிருப்புகள் கட்டி முடிக்க வந்து அரசு வந்து ஒரு இலக்கு வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் தற்போது இருபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது குடியிருப்புகளை வந்து ஆன்லைன் மூலமாக விற்பனை செய்யும் ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசு தற்போது வந்து தொடங்கியிருக்காங்க. இது தமிழ்நாட்டில் சென்னையில் மட்டும் இல்லாமல் பல்வேறு பகுதியில இந்த வீடுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. சென்னை மணலியில இருபத்தா இரநூத்தி ஆறு வீடுகளும், அதே போல் திருவள்ளூர்ல ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகளும், ஈரோட்டில் ஐயாயிரத்துக்கு ஐயாயிரத்தி நூறு வீடுகளும், மதுரையில் ஆயிரம் வீடுகளும், தேனியில் ஆயிரத்தி எட்நூறு வீடுகளும், கடலூர்ல அறுநூத்தி ஐம்பது வீடுகளும், நாகையில எழுநூறு வீடுகள், வேலூர்ல ஐநூறு வீடுகள், செங்கல்பட்டுல இரநூத்தி எண்பது வீடுகள் என தமிழ்நாடு முழுவதும் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அடுக்குமாடி குடியிருப்புகள் வந்து விற்பனை செய்வதற்கு பட்டியலிட்டிருக்காங்க. எனவே இந்த திட்டத்தில் விருப்பம் உள்ளவங்க வந்து T N U H D B dot O R G dot in இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து விண்ணப்பம் வந்து செஞ்சுக்கலாம். இந்த அடுக்குமாடி குடியிருப்பு குடியிருப்புகள் கட்டப்படும் விலை விலையில வந்து கணிசமானது வந்து அரசாங்கத்துடைய மானியமாக வந்து வழங்குறாங்க. ஒவ்வொரு குடியிருப்புகளுக்கும் மத்திய அரசு வந்து ஒன்றரை லட்சமும் மாநில அரசு வந்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரத்துலேருந்து பதிமூணு லட்சம் வரையும் வந்து மானியம் வந்து வழங்குறாங்க. மீதம் உள்ள தொகையை வந்து பயனா பயனாளிகள் வந்து செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடுகளை வாங்க வந்து ஒவ்வொரு பகுதிக்கு ஏற்ற மாதிரி எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து பத்து லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் வரையும் இந்த வீடுகள் வந்து பயண பயனாளிகள் பணம் கொடுத்து வாங்கிக்கலாம். இந்த வீடுகள் வந்து நகர்ப்பகுதியில் அமைஞ்சிருந்தால் குடிசை பகுதியில் வசிக்கிறவங்க, ஆட்சேபனை உள்ள அரசு புறம்போக்கு நிலங்களான நீர்நிலை, காப்பு காடுகள், அபாயகரமான பகுதிகளாக இருக்கக்கூடிய வெள்ள சேத பகுதிகள், கடலோர பகுதிகள், பேரிடர் ஏற்படும் பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை முன்னுரிமை வந்து இந்த வீடு வழங்குறாங்க. அதே போல் சாலையோரத்தில் வசிக்கிறவங்க, பொருளாதாரத்தில் நலிவுற்ற பிரிவினர் ஆகியோரும் இந்த அடுக்குமாடி குடியிருப்பு வந்து ஒதுக்கப்படுது. இந்த குடியிருப்புகள் பெற வந்து ஆண்டு வருமானமாக வந்து மூணு லட்சத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அடுக்குமாடி குடியிருப்பு பெற விரும்பும் தகுதியானவங்க வந்து T N U H D B dot org dot in இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து விண்ணப்பிச்சு செஞ்சுக்கலாம். அந்த வெப்சைட்லேயே வந்து ஒவ்வொரு பகுதிக்கும் ஏற்ற மாதிரி வீடு அளவு எவ்வளோ, எவ்வளோ பணம் கட்டணும், எல்லா டீட்டெயில்ஸும் வந்து அதுலேயே இருக்கும். இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவைன்னா மூணு லட்சத்திற்குள்ள வருமானம் உள்ள மாதிரி வருமான சான்று, ரேஷன் கார்டு, குடும்ப உறுப்பினர் ஆதார் கார்டு விவரம், குடும்ப தலைவருக்கு வந்து புகைப்படம், அவங்களுக்கு வந்து எங்குமே வீடு இல்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு உறுதிமொழி பத்திரம், இதை தான் வந்து ஆவணமாக வந்து கேட்டிருக்காங்க. இந்த வீடு வந்து நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா தொண்ணூறு நாட்களுக்குள்ளே நீங்கள் பணம் செலுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து அஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு வீடு ஒதுக்கி அஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு அரசு பத்திரம் வந்து உங்கள் பேரில் செஞ்சு கொடுக்கும். இந்த அருமையான திட்டத்தை வந்து பொதுமக்கள் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நன்றி.